வணக்கம் நண்பர்களே. திருமங்கலம் நகராட்சி எல்லை முடிவில் சித்தன் டயர் கம்பெனின்னு சொல்லுவாங்க. அந்த சாலை பார்த்திங்கன்னா திருமங்கலம் நகராட்சி எல்லை முடிஞ்சு அங்கிட்டு வில்லேஜ் எல்லை ஆரம்பிக்குது. ரோடு நல்லா நெடுஞ்சாலைத்துறையோட ரோடு நல்லா அகலமாக இருக்கனால இங்கே டூ வீலரில் வர்றவங்க ரொம்ப ஸ்பீடாக வர்றனால பல ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இப்படித்தான் பார்த்திங்கன்னா ஒம்போதாந்தேதி சனிக்கிழமை மாலை பெரிய ஆக்சிடென்ட் நடந்து ரோட்லேருந்து இங்கிட்டு கிராஸ் பண்ண வர அங்கிட்டிருந்து வந்த நபர் அடித்து ரெண்டு பேருமே மருத்துவமனையில் இருக்காங்க. அதனால் நெடுஞ்சாலைத்துறை இந்த இடத்துல ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்டு கொடுத்தாங்கன்னா ரொம்ப விபத்தை குறைக்கலாம். இல்லைன்னா விபத்து கட்டுக்கடங்காமல் போய்கிட்டு இருக்குது. வாரத்துக்கு ரெண்டு மூணு விபத்து நடக்குது. எல்லாருக்கும் சேதாரமாக தான் ஆகிக்கிட்டு இருக்குது. ரொம்ப சமீபத்தில் உயிரிழப்பு கூட நடந்திருக்கு. அதனால் இந்த இடத்துல ஒரு ஸ்பீடு பிரேக்கர் போட்டு அது ஸ்பீடு பிரேக்கருக்கு உண்டான புகைப்படத்தையும் வச்சு போர்டு வச்சாங்கன்னா ரொம்ப ந உதவியாக இருக்கும் மக்களுக்கு. வேகத்தை கட்டுப்படுத்துறதுக்கு டூ வீலரும் வேகத்தை கட்டுப்படுத்தணும். அங்கிட்டிருந்து வர்ற கனரக வாகனமும் இங்கே பாருங்க வேகமாக தான் போய்கிட்டு இருக்குது. இந்த இடத்துலையும் ஒரு ஸ்பீடு பிரேக்கர் வச்சாங்கன்னா உள்ள சாலையில் உள்ள வீடுகள்லேருந்து வர்ற மெயின் ரோட்டில் வந்து ஏறுறவங்களும் கொஞ்சம் நின்று வருவாங்க. இங்கனக்குள்ளே உள்ளே அவங்க வர்றதுக்கும் இங்கிட்டிருந்து வர்ற ஆளுகளும் மோதுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. அதனால் ஸ்பீடு பிரேக்கர் இருந்தால் எல்லாருமே மெதுவாக நிதானமாக வருவாங்கன்றது மக்களோட கருத்து. தயவு செய்து இந்த இடத்துல ஸ்பீடு பிரேக்கர் போட்டு கொடுத்தீங்கன்னா மக்களோட உயிர் காக்கப்படும், விபத்துகள் குறைக்கப்படும். நன்றி, வணக்கம்.